Hello friends, welcome to Ennai Sutri channel. இன்றைக்கி நாம் chicken biryani எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வெளியில் அடுப்பு பற்ற வச்சு டபராவில் எப்படி செய்யறதுன்றதான் பார்க்க போகிறோம். நானும் என்னுடைய 2 சிஸ்டர் மொத்தமாக 3 பேரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து செஞ்சோம். எங்கே சொதப்பிடுவோமோன்னு யோசித்தோம். பரவாயில்ல, சாதம் உடையாமல் பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாகவே வந்துடுச்சு. ஓகே, வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெளியில் அடுப்பு வச்சு செய்யும்போது சமமான இடத்துல கல் சமமாக வச்சுக்கோங்க. டபரா மேலே வைக்கும்போது அதுவும் சமமாக இருக்கணும், சாயாத அளவுக்கு. அடுப்பு பற்ற வச்சு டபரா காஞ்ச உடனே 50 நெய், 150 ml எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை போட்டுக்கணும். வெங்காயத்தை வந்து ஒரு 3/4 கிலோ வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 பச்சை மிளகாய். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பட்டை லவங்கத்தில் கம்மியாக போட்டிருக்கோம், மறுபடியும் போடுவோம். 2 கிலோ அரிசி செய்கிறோம். ஸோ ஒரு 8லேருந்து 10 ஏலக்காய், அப்புறம் வந்து பட்டை பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. லவங்கம் வந்து 15லேருந்து ஒரு 20 லவங்கம் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு கம்மியாக போட்டேன்னு சொன்னீங்களா, ஸோ பேலன்ஸ் மீதி இப்போ போடுறேன். ஸோ பச்சை மிளகாய், வெங்காயம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா 100 இஞ்சி, 100 பூண்டு, இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. அப்புறம் ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் 3/4 கிலோ தக்காளி அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ரவுண்டாகவும் நீள்வாக்கும் உங்கள் விருப்பம், நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் வதங்கிடுச்சு. ஸோ தக்காளி இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்க வேண்டியது தான். இந்த நமக்கு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே போட்டுடலாம். ஸோ உப்பையும் போட்டு வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் நல்லா வதங்கும். அதே போல் அடுப்பு தீ நல்லா எரியும் போது அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கரண்டியை வச்சு கிளறிட்டே இருக்கணும். இப்போ இந்த தக்காளி வதங்குற இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆல்ரெடி நான் ஒரு 3 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி நல்லா சிக்கன் க்ளீன் பண்ணிட்டேங்க. இது சும்மா ஜஸ்ட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு லைட்டாக அந்த தக்காளி வதங்குற நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா அந்த தண்ணி இல்லாமல் தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்து சிக்கனை மட்டும் போடுங்க. 3 கிலோ சிக்கனையும் இப்போ போட்டாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 30% அளவு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ கறி வேகிறதுக்கு நீங்கள் மூடியை போட்டு மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு 30% அளவு வெந்துருச்சு. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி அப்புறம் புதினா இது எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அந்த தட்டை வச்சு வச்சு அப்படியே வேக வைக்கலாம், இல்லை இதே போல் தட்டை போட்டு மூடி மூடி வேக வைக்கும்போது அது கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அவ்வளோதான். அதே போல் அடிக்கடி எடுத்து பார்த்து கிளறிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா இதை அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்புறம் நமக்கு தயிர் இன்னும் சேர்க்கல இல்லைங்களா? ஸோ தயிர் ஒரு 200 தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் காரத்துக்கு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், இந்த ஆச்சி மிளகாய்த்தூள் ஆட்டம் வெறும் மிளகாயில் அரைச்ச தூள் அது சேர்க்கணும். இப்போ 2 கிலோ அரிசிக்கு நாங்கள் வந்து இந்த 20 கிராம் பாக்கெட்டு வந்து ரெண்டு பாக்கெட் சேர்த்தோம். அதாவது ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 8 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், சின்ன ஸ்பூனில் சொல்கிறேன். பெரிய ஸ்பூன்னா ஒரு 4 ஸ்பூன், 3லேருந்து 4 ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்றப்பல சேர்த்து இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி நான் ஒரு 40% வெந்துடுச்சின்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஒரு 75% அளவு வேகிற அளவுக்கு மூடி மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா அதில் உப்பு காரம் எல்லாமே அந்த கறிக்குள்ளே உரைக்கும். பிரியாணினா அந்த சப்புன்னு இருக்கிற போல் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். 75% அளவு வெந்த உடனே இப்போ அரிசி பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி நான் தண்ணியில் ஊற வச்சு கழுகி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து கழுவும் போது நல்லா பிசைஞ்சு கழுவக்கூடாது, லைட்டாக கழுகி அரிசியை மட்டும் எடுத்து இப்போ போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, நாங்கள் 2 கிலோ அரிசி biryani பண்ணுறோன்னு. 2 கிலோ அரிசிக்கு 3 கிலோ கறி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக வரும். அந்த 2 கிலோ அரிசி வந்து எங்களுக்கு நாங்கள் அளந்த ஒரு சொம்பில் 6 சொம்பு அரிசி வந்துச்சு. ஸோ அதனால் 12 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இது டபராவில் வச்சு செய்யும்போது நெருப்புலாம் போடுவேன். ஸோ டபுள் மடங்கு போடலாம். குக்கர்லலாம் செய்கிற போல் இருந்தால் 6 கிளாஸ் அரிசிக்கு 9 கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். நாங்கள் வந்து டபராவில் செய்கிறதுனால 6 கிலோவுக்கு 12 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றிருக்கோம். இப்போ மறுபடியும் மூடி வச்சு நல்லா அடுப்பு ஏறி போட்டுகிட்டே இருங்க. அப்பப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். அதே போல் இதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது அரிசி உடையாத போல் சைடுலேருந்து வச்சு மிக்ஸ் பண்ணணும். ஏடா கூடமாக இப்படி அப்படிலாம் பண்ணக்கூடாது. இப்படி நல்லா நேக்காக கலக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ வந்து தண்ணி ஊற்றுனதில் ஒரு 50%க்கு மேலே நல்லா சுண்டிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் சுண்ட ஆரம்பிச்சிச்சுன்னா டக்கு டக்குன்னு சுண்டிடும். அதனால் நம்ம மேல் மூடி வச்சோம் இல்லையா, அந்த மூடியில் கொஞ்சம் நெருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. நெருப்பு வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் எரி போடுங்க. 50% அளவு தான் சுண்டிச்சு. ஸோ அதனால் மறுபடியும் நெருப்பு போட்டு மூடி வச்சிடணும். இதுக்கப்புறம் தீ வந்து நிறைய வேண்டாம், ஏன்னா ஆல்மோஸ்ட் தண்ணி வந்து இதுவாகிடுச்சு இல்லைங்களா. ஸோ நிறைய அந்த பெரிய பெரிய கட்டைங்களாக இருந்ததுன்னா அந்த கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு தீயை மட்டும் அந்த நெருப்பு கனகனன்னு இருக்கட்டும், தீயை மட்டும் கம்மி பண்ணுங்கள். எவ்வளோ நெருப்பு உங்களால் எடுத்து போட முடியுதோ அவ்வளோ நெருப்பு அந்த தட்டில் போட்டு வைங்க. அப்புறம் ஒரு சின்ன டிப்ஸு, அதை சொல்கிறதுக்கு நடுவில் டைம் கிடைக்கல, இப்போ சொல்கிறேன். நாம் அடுப்பில் வச்சு சமைக்கும்போது குண்டான் கறி ஆகிடும், தேய்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்லாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் அடுப்பு மேலே எந்த பாத்திரம் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வெளிப்பகுதியில் இப்போ ஒரு களிமண், நம்ம மண் இருக்கும் இல்லைங்களா, களிமண்ணோ இல்லைன்னா செம்மண்ணோ, நம்மக்கிட்ட மண் இருக்கும் இல்லைங்களா நம்ம வீட்டாண்ட, அந்த மண்ணில் லைட்டாக தண்ணியை குழைச்சி இதை வந்து அப்படியே சுற்றி பாத்திரத்துக்கு வெளியில் சுற்றி நீங்கள் தடவி விட்டு அடுப்பில் பற்ற வச்சிங்கன்னா மறுநாள் தேய்க்கும் போது ஈஸியாக இருக்கும், ஈஸியாக கறி போயிடும். கறியை கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற கவலைலாம் உங்களுக்கு வேண்டாம்.
ஓகே, இப்போ இந்த நான் ஆல்மோஸ்ட் எல்லா நெருப்பும் தட்டில் எடுத்து போட்டுட்டேன். அடுப்புலேருந்து கட்டையெல்லாம் மட்டும் அணைச்சிட்டேன். ஏன்னா எரிஞ்சிக்கிட்டே இருந்தால் அடி பிடிச்சிரும். அதனால் எரியிற கட்டை எல்லாத்தையும் எடுத்து தண்ணி ஊற்றி அணைச்சிடுங்க, புகை வராமல் பார்த்துக்குங்க. அப்புறம் இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா, அடியில் இருக்கிற சாதத்தெல்லாம் எடுத்து லைட்டாக மேலே போடுங்க. ரொம்ப இல்லை, சும்மா லைட்டாக. அதே போல் எடுக்கும்போது சைடில் கரண்டியை விட்டு சாதம் உடையாத அளவுக்கு பார்த்து எடுத்து போட்டு விடுங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணும்போது எல்லா சாதமும் நல்லா வெந்துடும். சாதத்தை இப்படி மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 50 நெய் அளவுக்கு நல்லா அப்படி சுற்றி ஊற்றி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு லெமன் ஜூஸ் அதையும் சேர்த்து ஊற்றி விடுங்க. நெய் ஊற்றுறது ஆல்ரெடி வீடியோவில் வந்துருச்சு. லெமன் ஊற்றுறது நாங்கள் வீடியோ எடுக்கலை. லெமன் அண்ட் நெய் அதை நல்லா ஊற்றி அதுக்கப்புறம் கீழே இருக்கிற சாதம் மேலே, மேலே இருக்கிற சாதம் கீழே இருக்கிறப்பல நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நாங்கள் அடுப்புலேருந்து எடுத்துட்டோம். அதாவது நெருப்பு அடுப்பில் நெருப்பு, அப்புறம் தட்டு மேலே நெருப்பு போட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக மூடி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் 15லேருந்து 20 மினிட்ஸ் அளவுக்கு நெருப்பில் இருந்தால் சாதம்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி பார்க்கும்போது எல்லா சாதமும் நல்லா வெந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், எதுவுமே உடஞ்சி போகாது. எங்களுக்கு நாங்கள் வந்து biryani ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 5 to 5:30 pole start பண்ணோம். இப்போ 7 கிட்ட ஆயிடுச்சு. எங்களால் வெளியில் இருக்கிறதுனால பெருசாக கிளாரிட்டியாக காட்ட முடியல. இப்போ பாருங்கள், எந்த ஒரு சாதமும் உடையல, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அது போல் பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் பிரியாணியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு thank you.